இப்ப நாங்க ரெண்டாவது வினாவுக்கு போறோம். இந்த ரெண்டாவது வினா ஐந்து புள்ளிகளுக்குரிய வினா. சோ ஐந்து பந்திகளை நாங்க கட்டமைக்க போறோம். இது பந்தி அமைப்பில் எழுதுற வினா. சோ இந்த வினாவுக்கு போறதுக்கு முதல்ல கோயில் ஓவியக்கலை தொடர்பாக எங்களுக்கு கொஞ்சம் அறிவு இருந்தால்தான் இதை நாங்க செய்யலாம். நாராயண சுவாமியின் ஓவிய பணி தொடர்பாக சுருக்கமாக விளக்குக. ரைட், யார் அந்த நாராயண சுவாமி என்று சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வாரத்துக்கு முன்னுக்க கொழும்பு காலத்துல அந்த கோயில் சுவர் ஓவிய கலை எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க விளங்கி கூட தானே வேணும். சோ அந்த விஷயத்தை நாங்க கொஞ்சம் பார்த்துட்டே வரலாம். கொழும்பு காலத்துல இலங்கையுடைய இந்து கோயில் ஓவியக்கலை எப்படி காணப்பட்டது அப்படின்னு பாக்குறதுக்கு நாங்க ஆசியாவில இருந்து வரணும். அப்ப தெற்காசியாவை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் இந்து சமய கோயில்கள் சார்ந்து வரையப்பட்ட ஒரு கலையாக, பிரதான கலை வடிவமாக காணப்படுவது ஓவியமாக காணப்படுது. அப்ப இது வந்து உருவ வழிபாட்டோட, அது மட்டும் இல்லாமல் புராண இதிகாச சித்திரிப்புகளோட அல்லது தர்ம போதனைகளோட தொடர்புபட்டதாகத்தான் காணப்படுது. அது பௌத்த ஓவியமாக இருக்கலாம், இந்து சமய ஓவியமாக இருக்கலாம். அப்போ ஓவியத்தை நீங்க பாக்கல உருவ, உள்ளடக்கம் மற்றும் பாணி சார்ந்து நாங்க தொடர்புபட்டு நாங்க அதை பார்க்கலாம். அது சிற்பக்கலையோடு தொடர்பட்டு இருந்தது. அப்ப வரலாற்று ரீதியாக நாங்க அதை அறிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்குது பிள்ளைகள். அப்போ ஓவிய தன்மையை அது வரையப்பட்ட மேற்பரப்பா இருக்கலாம், அதாவது சுவர் அல்லது அந்த மேற்பரப்பா இருக்கலாம். அஹ் அது மட்டும் இல்லாமல் உத்தி முறை, ஸ்டைல், டெக்னிக்கா இருக்கலாம், அஹ் பயன்படுத்தப்பட்ட ஊடகங்களா இருக்கலாம். ஊடகங்கள் என்று சொன்ன மீடியாவா இருக்கலாம். அல்லது இது வந்து காலத்துக்கு காலம் வேறுபட்டிருக்குது. அது குகையாக இருக்கும் இருந்திருக்குது, சுவராக இருந்திருக்குது, கூரையாக இருந்திருக்குது, தரையோவியங்களாக இருந்திருக்குது, திரைச்சீலையுடைய ஓவியம், துணில வரையப்பட்ட ஓவியம், நாங்க பெத்திக்கடைன்னு சொல்லுவோம். என்ன ஏட்டு சுவடி அல்லது பலகை, கண்ணாடி, கடுதாசி போன்ற பரந்துபட்ட தலங்கள்ல இந்து சமயத்துடைய ஓவியங்கள் பிள்ளைகள் வரையப்பட்டிருக்குது. எனவே நாங்க ஒரு தளத்தை, ஊடகத்தை, உத்தி முறை எல்லாவற்றையும் நாங்க ஓவியங்கள்ல கால ரீதியாக நிலைப்புத்தன்மையை தீர்மானிக்கப்பட்டு வந்திருக்கிறத நாங்க பாக்குறோம். அப்ப இந்தியாவுல இன்றைக்கும் பழைய சுவர் ஓவியங்களாக எல்லோரா ஓவியத்தை நாங்க பார்க்கலாம், காஞ்சிபுர கைலாசநாதர் அஹ் ஓவியங்களை பார்க்கலாம், தஞ்சாவூர் ஓவியங்களை பார்க்கலாம், சிதம்பரநாதர் ஓவியங்களை பார்க்கலாம், மதுரையில உள்ள ஓவியங்களை பார்க்கலாம், திருவாங்கூர்ல உள்ள ஓவியங்களை பார்க்கலாம். இப்படி கோயில்கள்ல சுவர்கள்ல காணப்படுகின்ற ஓவியங்கள் எல்லாமே இந்து சமய புராண இதிகாச கதாபாத்திரங்களை அல்லது கடவுளுடைய உருவங்கள் அல்லது வடிவங்களை சித்தரிக்கின்ற பாரம்பரிய விதிப்படி அமைக்கப்பட்ட ஓவியங்களாக இருந்தது. இந்த முறைக்கு நாங்க சாஸ்திரிய சம்பிரதாயம் என்று அழைச்சாங்க, சாஸ்திரிய ஓவிய கலை என்று சொல்லி அழைச்சாங்க. சரியான உருவாக்க முறைக்கு ஏற்ற அங்க லட்சணங்களை எடுத்து அந்த ஓவியங்களை காட்டக்கூடியதா இருக்குது. அப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில காணக்கூடிய கோயில் ஓவியங்களுடைய வரலாறு பெரும்பாலும் இருபதாம் நூற்றாண்டுல இருந்துதான் நாங்க பார்க்கக்கூடியதா இருக்குது. அப்ப இதுக்கு முற்பட்ட ஓவியங்களை பற்றிய எழுத்துக்களாயிருக்கலாம், இலக்கிய சான்றுகள்லாம் இருந்தாலும் கூட அவை வந்து எங்களுக்கு விஷுவல் கேரக்டர்ஸை தான் கொண்டு வரதே ஒழிய எங்களுக்கு கண்ணால பார்க்கக்கூடியதாக முடியாமல் இருக்குது, அதாவது ஆய்வுக்கு கிடைக்காம இருக்குது. இந்த ஓவியங்கள் வந்து காட்சி ரீதியான தடயங்கள் இல்லாமல் இருக்கிறது வந்து மூணு காரணங்களை சொல்லலாம். ஒன்று, இலங்கையில இந்துக்கள் செறிந்து வாழுகின்ற வடக்கு கிழக்கு பகுதிகள் அல்லது கரையோர பகுதிகளுடைய அந்த நில நிலத்தன்மை வாய்ந்த அந்த கட்டடங்கள், ஒரு நிலையான கட்டடங்கள் உருவாக்கக்கூடிய ஊடகங்கள் காணப்படாம இருந்தது. அதனால சுவர்கள் நீடித்து உழைக்கக்கூடிய சுவர்களா இல்லாம இருந்ததால அந்த ஓவியங்கள் அழிந்து போயிருக்கலாம். அல்லது திரைச்சீலை ஓவிய சுவடிகள், ஓவிய சுவடி ஓலைச்சுவடிகள்ல வந்து ஓவியங்கள் வரையப்பட்டதால் அது நீண்ட காலம் நிலைத்து நிற்க முடியாமல் இருந்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாங்க. அல்லது இந்துக்களுடைய நம்பிக்கைப்படி ஒரு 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 பிரகாரத்துல உள்ள மங்கிய அழிந்த ஒரு சேதமடைஞ்ச உருவங்கள் அல்லது தெய்வங்கள் அல்லது உருவ படங்கள் வந்து வழிபாட்டுக்கு உகந்தது இல்லை, அதை புனர்நிர்மாணம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி புது புது விஷயங்களை அகற்றி கொண்டாங்க. புதுசா வந்து வரையக்களை அகற்றி கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம நானூறு வருட ஐரோப்பிய காலனித்துவ ஆட்சிக்கு பிறகு கிறிஸ்தவ மிஷினரி செயற்பாடுகள் மூலமாக பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோயில்கள் அழிக்கப்பட்டது சமய பூசல்கள் காரணமாக. இந்த மூணையும் பொதுவாக இலங்கையுடைய ஓவியக்கலை வரலாற்றுல யாழ்ப்பாணத்து ஓவியங்கள் அழிக்கப்பட்டமைக்கான மூன்று காரணங்களாக சொல்லுவாங்க. அப்ப இந்து கோயில் கட்டடங்கள் அதிகமாக பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பின் தான் அமைக்கப்பட்டிருக்கலாம். அந்த பின்புலத்துல எங்களுக்கு கிடைச்ச ஓவியங்கள் பற்றிய தடயத்தை நாங்க பார்க்கறதுக்கு கலாகேசரி தம்பித்துரைன்னு சொல்லக்கூடிய ஒருவரால் எழுதப்பட்ட பிற்கால யாழ்ப்பாணத்து சுவர் ஓவியங்கள் சொல்லக்கூடிய நூல் ஒரு அடிப்படையா இருக்குது. கட்டாயம் இந்த புத்தகத்தை நீங்க வாசிக்க வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பார்க்கக்கூடிய இந்த ஓவியங்கள் தொடர்பாக ஆலய புனருத்தாரணங்கள் செய்யக்கல மக்களுடைய வரலாறு பிரக்ஞையின்மை, மக்கள் பற்றிய இந்த வரலாற்று ரீதியான பிரக்ஞையின்மை, அது ஒரு விழிப்புத்தன்மை இல்லாத தன்மை, போர் நடவடிக்கைகள் இதன் காரணமாகவும் அழிந்து போனதாக சொல்லப்படுது. பெரும்பாலான இந்து சமய உள்ளடக்கத்தின கொண்ட இந்த கோயில்கள் அழிஞ்சு போயிட்டது. இருந்தாலும் கோயில்கள்ல, மடங்கள்ல, கிட்டங்கிகள்ல, தனியார் வீடுகள்லையும் இந்த ஓவியங்கள் காணப்பட்டமைக்கான சான்றுகளை சொல்றாங்க. இவங்க எப்படி வரைஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இயற்கை வர்ணங்களை பயன்படுத்தி சுண்ணாம்பு சுவர் மீது வரைஞ்சிருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு தயார்படுத்தலும் இல்லாத, பிரத்யேக தயார்படுத்தல் இல்லாத சுண்ணாம்பு காரை சுவர் மீதுதான் வரைஞ்சிருக்கிறாங்க. அப்ப வச்சிரம் என்று சொல்லக்கூடிய பதார்த்தம், அது மட்டுமல்லாமல் பொடியாக வர்ணம் பவுடர் கலர்ஸை பயன்படுத்தி, முட்டையுடைய வெள்ளைக்கருவை பயன்படுத்தி டெம்பரான் சொல்லக்கூடிய ஒரு விகிதமான உலர் நுட்ப முறையை பயன்படுத்தி இருக்கிறமைக்கான சான்றுகளை நாங்க சொல்லலாம். அப்ப மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலை சொல்லலாம், சட்டநாதர் சிவன் கோயில், காங்கேசன்துறை கிட்டங்கி அஹ் போன்ற இடங்கள்ல யாழ்ப்பாணத்துல உள்ள நிறைய ஓவியங்கள் காணப்பட்டமைக்கான சான்றுகள் இருக்குது பிள்ளைகள். அதுவல்லாமல் பருத்தித்துறையில வந்து பிள்ளையார் கோயிலை நாங்க பார்க்கலாம், வெல்வெட்டித்துறை கிட்டங்கில உள்ள சுவரோவியங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் நாங்க சொல்லலாம். இதுல வந்து அஹ் அம்பலவாணர் முருகமூர்த்தி, தாவடி அஹ் துரைசாமி போன்ற அதேமாதிரி கோயில் வண்ணை வைத்தீஸ்வரன் என்ன வண்ணை ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயில், தாவடி வண்ணார் மடம் போன்ற இடங்கள்ல ஓவியல் இருந்தவைக்கான சான்றுகளையும் சொல்றார். அந்த கலாகேசி கேசரி தம்பித்துறைன்னு சொல்லக்கூடிய யாழ்ப்பாணத்து பிற்கால யாழ்ப்பாணத்து சுவர் ஓவியங்கள் சொல்லக்கூடிய நூல்ல அந்த ஓ இந்த விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த கோயில் சித்திரங்கள்ல அஹ் முதல் ஓவியராக நாங்க பாக்குறது வந்து தாவடியை சேர்ந்த முத்தையா துரைசாமின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓவியர் தான். நீங்க நினைக்கிறேன் பத்தாம் ஆண்டுல இவர் படிச்சிருப்பீங்க. இவர் ஒரு பொட்ரைட் மெய்யுரு வரைகின்ற ஓவியராக திகழ்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் இவருடைய ஓவியங்கள் ஐரோப்பிய ஓவிய மரப அஹ் அந்த பரிச்சயத்தை பெற்றிருக்கிறதா காணப்பட்டது. நல்லூர் சட்டநாத சிவன் கோயில் லாக இருந்த அந்த பழனி ஆண்டவருடைய ஓவியத்துல கூவும் வெள்ளை சேவல் உம் போல மயில் உருவங்கள் வரைதல் போன்ற மேல்தளங்கள்ல முப்பரிமாண தன்மையை வெளிப்படுத்தி வரைஞ்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகள் காலத்துக்குரியதாக கணிக்கப்படுது. இவருடைய சட்டநாதர் ஆலயங்கள்ல வந்து விநாயகர் வடிவங்கள் என மேலும் இந்த தாவடி வண்ணார் மடத்துல உள்ள சரஸ்வதி உருவம், தஞ்சாவூர் ஓவிய பாணியை தழுவி மேலைத்த இயற்கை வண்ண இயற்கை வாத பண்பை கலந்து வரைஞ்சிருக்கிறார். இந்த பாணியில ராஜ ரவிவர்மாவுடைய அச்சு படங்கள்ல வரக்கூடிய அந்த பாணி அமைப்பும் பரவலாக காண முடிக்கூடியதா இருக்குது. தென்னிந்தியாவில் உள்ள பிரபல பிரபலமாக தஞ்சாவூர் ஓவியம் பாணி, அதாவது பாப்புலர் ஸ்டைல்ல வெகுசன பண்பாட்டை ஒட்டிருந்த ஒரு பாணியாக நாங்க பார்க்கலாம். அதுல நாங்க பார்க்கலாம் வந்து என்ன வெள்ளைக்கையரும் விநாயகரும் என்று சொல்லக்கூடிய ஓவியம் நீங்க படிச்சிருக்கிறீங்க தரம் பத்துல. இதெல்லாம் யாழ்ப்பாணத்துடைய ஆரம்ப கால ஓவியங்களாக நாங்க சட்டநாதர் சிவன் கோயில்ல வெள்ளைக்கையரும் விநாயகரும் தாவடி துரைசாமியுடைய ஓவியமாக காணப்படுது. அப்ப சட்டநாதர் சிவன் கோயில்ல உள்ள கூம் வெள்ளை சேவல் சொல்லக்கூடிய ஓவியமும் மிக பிரபல்யமாக பேசப்பட்ட ஓவியம் தான். ரைட். அதை தவிர பெரியமணி பெரிய தம்பி சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஓவியங்களை பத்தியும் நீங்க அறிஞ்சிருப்பீங்க. ஏன்னா அவருடைய ஓவியங்கள்ல வந்து பரராஜ சேகர பிள்ளையார் கோயில்ல வரையப்பட்ட ஓவியங்கள், சமகால கோயில் ஓவியங்கள்ல காட்சி பண்புல பெரிதும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஓவியமாக சுப்பிரமணியம் ஓவியங்கள் காணப்படுது. இவருடைய கோயில் ஓவியங்கள் வந்து சுவர் ஓவியங்கள், திரைச்சீலைகள், முகப்பு ஆஹ் ஓவியங்கள்லாம் வந்து மெய்யுருக்கள் வந்து எண்ணில் அடங்காததாக காணப்படுது. இந்த ஓவியங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, தரம் பத்துல தான் நினைக்கிறேன் நான், பத்து அல்லது பதினொன்றுகள்ல படிச்சிருப்பீங்க. அகத்தியரும் விநாயகரும் என்று சொல்லக்கூடிய இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயில்ல வரையப்பட்ட ஓவியம், காட்சி பண்பை அல்லது அந்த கட் அவுட் சொல்லக்கூடிய மெய்யுரு கட் கட்டுக்களை காணப்படுகின்ற ராஜ ரவிவர்மாவுடைய வழிவந்த போஸ்டர் ஓவியங்களோட தன்மை என மாயவாத சிந்தனை இதுல காணப்படுது, நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வள்ளியை யானை துரத்தல்னு சொல்லக்கூடிய ஒரு கதை, இந்த ஓவியத்தை நீங்க சுருக்கமாக இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு நாடக பாங்கு தழுவி எனாமல் பெயிண்ட்ல வரையப்பட்டிருக்கிற விதம் வந்து காணப்படுது இந்த ஓவியத்தை. இதை தவிர அன்றைக்கு நாங்க பார்க்க போற முக்கியமான ஒரு ஓவியர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அஹ் நாராயண சுவாமி அவரும் மிக முக்கியமான ஒருவராக நாங்க இந்த இதுல பார்க்கலாம். ரைட். அவர் எப்படி யாழ்ப்பாண ஓவியக்கலையில வந்து மிக முன்னோடியாக தொழிற்பட்ட நாராயண சுவாமி தென்னிந்திய கலைஞராகத்தான் கருதப்படுறாரு. அவருடைய வாழ்க்கை பற்றிய தகவல்கள் வெகுவாக எங்களுக்கு கிடைக்க இல்லை. இருந்தாலும் அவருடைய ஓவியங்கள் வந்து வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் கோயில்ல காணக்கூடியதா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கால பகுதிக்குரியதாக இது கருதப்படுது. இந்த ஓவியங்கள் எல்லாம் நான் ஏற்கனவே சொன்னது போல டெம்பரா ஓவிய வகைக்கு சார்ந்த ஓவியங்களா இருக்குது. அது மட்டும் இல்லாம கோயில்ல ராஜ கோபுரங்களோட நிர்மாணிப்புகள் இவர் தான் செஞ்சிருக்கிறார். இவரால் தான் வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் கோயில்ல வரையப்பட்ட ஓவியங்களும் அதுல விநாயகர் முருகன் தொடர்பான புராண கதை காட்சிகளை சித்தரிக்கிற அஹ் கோயிலுடைய வரலாற்று தொடர்புடைய சம்பவங்கள்லாம் வந்து ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்குது. இதுல உள்ள ஓவியங்கள்ல நீங்க பார்க்கக்கூடிய ஓவியம் வந்து அஹ் சுர சங்காரம் என்று சொல்லக்கூடிய ஓவியம், மேற்கேத்திய கலைப்பாணிய தழுவி வர்ணமிடப்பட்ட முப்பரிமாண தன்மை ஆழம் காட்டப்படுகின்ற ஓவியமாக காணப்படுது. இதை தவிர கீழே தேய கலை மரபுக்கு அமையும் கதை கூறுகின்ற பாங்காக ஒரு மாயவாத சிந்தனையை காட்டியிருக்கிறாரு. ரேகைகளை விட வர்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. முப்பரிமாண தன்மையை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தூர நோக்கு பண்புகள் ஆழத்தை காட்டுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அஹ் இந்த சூரசங்காரம் என்று சொல்லக்கூடிய ஓவியத்துல முருகனுடைய வரலாற்று அஹ் சம்பவம் சொல்லப்படுது. வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் கோயில்ல வரையப்பட்டிருக்கிற சுவர் சுவர் ஓவியம் இல்லை, இது கூரை ஓவியமாக சிறகு மண்டபத்துல வரையப்பட்ட ஓவியமாக நாங்க பார்க்கலாம். இதுவல்லாம அடுத்து வந்து கோயில்ல உள்ள இன்னும் ஒரு ஓவியம் தான் அசுராசுர அஹ் சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய இது வந்து விநாயகருடைய கதையை சொல்ற ஒரு சம்பவம். விநாயகரை வந்து பாம்பு வடிவத்துல இருக்கிற அசுரன் ரெண்டா பிளந்து அஹ் அந்த காட்சி, அந்த புராண செய்தி இதுல சொல்லப்படுது. ரைட். அப்ப இதை பார்க்கல தென்னிந்திய ஓவியராக இருக்கிற ராஜ ரவிவர்மனுடைய சாயலை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்குது. கற்பனை வடிவத்தில் அமைஞ்ச உருவங்கள், காட்சிகள், முப்பரிமாண தூர நோக்கி இயல்புகள் என இதெல்லாம் வந்து அந்த தளம் மூடா காணப்படுகின்ற விதம், தளம் பூரா காட்டப்பட்டிருக்கிற விதம், முப்பரிமாண இயல்பு, பின்னணி காட்சிகளுக்கு பொருத்தமான விஷயங்கள், இது குடியேற்ற நாடுகள் போன்ற இலங்கையிலையும் சுதேசக்கலை காணப்பட்ட பொதுவான இயல்புகளை சுட்டி நிற்கிறதாக காணப்படுது. அப்ப கோயில் கட்டுமான ஓவியங்கள்ல நீங்க யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் ஆலய கூரை ஓவியங்கள் சொல்லி குமரன் புத்தக இல்லம் போட்ட அஹ் காண ஜெயசீல் என்று சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர் எழுதிய ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது. அதுலேயும் விரிவாக நாராயண சுவாமியை பற்றிய தகவல்கள் அதிகமாக கிடைக்குது பிள்ளைகள். சோ இவருடைய ஓவியங்களை பற்றி தெரிஞ்சு கொண்டாதான் இந்த இந்த கேள்விக்கான விடைகளை நீங்க கட்டமைப்பீங்க. அப்ப இதுல பாருங்க, நாராய நாராயண சுவாமி ஓவிய பணி தொடர்பாக சுருக்கமாக விளக்குன்னு சொன்னா, அப்ப நீங்க முதல் பந்தில அஹ் நீங்க ரெண்டாவது புல் புல் போட்டு, அதாவது ரெண்டாவது வினா என்று சொல்லி நீங்க குறிப்பிட்டு நீங்க என்ன செய்வீங்க? இந்த கேள்விக்கான விடைய பந்தி அமைப்புல தான் எழுதணும் பிள்ளைகள். நீங்க பந்தி அமைப்புல எழுதிக்கல இந்த விஷயங்கள் அறிமுகத்தை நீங்க கொடுக்கணும். அப்ப யாழ்ப்பாண கோயில் ஓவிய கலையில முன்னோடியாக தொழிற்பட்டவர் நாராயண சுவாமின்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய கலைஞர். அப்ப இவருடைய வாழ்க்கை பற்றிய தகவல்கள் போதிய அளவு இல்லாவிட்டாலும் கூட, ஆனா இவர் வல்வெட்டி துறையில முத்துமாரியம்மன் கோயில்ல உள்ள ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஏழு கால பகுதின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். அப்ப இவரை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்களை நாங்க ஆஹ் பாப்போம் என்று சொன்னா, இன்னும் என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் வந்து இவர் தென்னிந்தியாவை சேர்ந்த பிரபல்யமான ஒரு ஆச்சாரியார் என்று சொன்னார். ஆரம்ப காலத்துல இலங்கையில உள்ள அஹ் கலைஞர்கள் இருந்திருந்தாலும் இந்தியாவுல இருந்து தான் அதிகமான கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டு கோயில் வேலைகளை வந்து செய்விக்கிற பணிகள் இருந்த வழக்கம் இலங்கையில காணப்பட்டது. அந்த வகையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற கும்பாபிஷேகத்துக்காகத்தான் இந்த கலை வெளி வேலைப்பாடுகளுக்கு வந்து தென்னிந்தியாவில இருந்து அஹ் கலைஞர்கள் வந்து வரவழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர்ல ஒருவர் தான் இந்த நாராயண சுவாமி என்று சொல்லி சொல்றாங்க. இவர் அரம்பான்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இடத்தை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுது. இவருடைய கலை வேலைப்பாடுகள்ல வந்து கோபுர சிற்பங்களை நாங்க பார்க்கலாம், கருங்கல்லிலான முகப்பு வேலைகளை நாங்க பார்க்கலாம், கூரை சித்திரங்களை பார்க்கலாம். இவர் வந்து அருகே காணப்படுற சிவன் கோயில், அது மட்டும் இல்லாம நெறியர்காட்டு திருச்சிற்றம்பல ஆலயம் போன்றவற்றிலும் வர்ண வேலைகளை செய்திருக்கிறதாக வரலாறுகள் சொல்லுது. இந்த ஓவிய இந்த ஓவிய ஆலயத்துல ஓவியம் வரைகின்ற போது இவருக்கு நாற்பத்தி ஐந்து வயதாக இருந்திருக்குது. இவர் பரம்பரை பரம்பரையாக இந்த தொழிலை ஓவிய ஓவிய தொழிலை செய்து வருகின்ற ஒருவராக காணப்பட்டிருக்கிறாரு. இவர் காலப்பகுதி முடிஞ்ச பிறகு அவருடைய மகன் வந்து பொறுப்பேற்று அதனை தொடர்ந்து செய்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுது. மகன் இறந்த இறந்ததோட பரம்பரை தொழில் முடிவுக்கு வந்ததாகவும் சொல்லப்படுது. இவரோட ஓவியம் வரைகிறதுக்கு நம் நாட்டுல உள்ள சில ஆசிரியர்களும் உதவியாளர்களா இருந்திருக்கிறார். அது அதுல வந்து அஹ் சொல்லப்படுது போ பாலசுப்ரமணியம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் சிதம்பரா கல்லூரியில் இருந்திருக்கிறார் இவரு. மு கந்தசுவா கந்தசாமி துறைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர், ஆனா சுப்பிரமணியம் போன்ற இந்த ஊர் கலைஞர்களும் ஈடுபட்டிருக்கிறார். அதுல போன பாலசுப்ரமணியம் என்று சொல்லக்கூடிய அவர் வந்து சித்திரக்கல்வி பயின்றவராகவும், மு கந்தசுவாமி துறை, அது மட்டும் இல்லாம ஆனா சுப்பிரமணியம் போன்றோர் வந்து பயிற்சி அனுபவத்துல கூரை சித்திரங்களை வரைகிறதுக்கு உதவி செய்தவர்களாகவும் சொல்லப்படுறதாக யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் ஆலய கூரை ஓவியங்கள் என்று சொல்லக்கூடிய தலைப்பிடப்பட்ட புத்தகத்துல கா ஜெயசீலன் என்று சொல்லக்கூடியவர் வந்து சுட்டி காட்டுறதை நம்ம பாக்குறோம். அப்ப ஆலயத்துல இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்குது. அப்ப இதுல பாருங்க, கோயில்ல உள்ள ராஜகோபுர நிர்மாணி இப்ப இவருடையதுன்னு சொல்லி நாங்க பார்த்தோம். அதை நாங்க ரெண்டாவது பந்திகளை கொண்டு வரலாம். இவரால வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன்ல வரையப்பட்ட ஓவியங்கள்ல மூன்று விஷயங்கள் நாங்க முக்கியமா பார்க்கலாம். ஒன்று, விநாயகருடைய புராண செய்தி அதுல சொல்லப்படுது. அதை நீங்க ஒரு பகுதியா நீங்க பார்க்கலாம். அதுக்கு உதாரணமா தான் நான் ஒரு உதாரணத்தை விளக்கப்படுத்தினேன். முருகனுடைய புராண செய்திகள் சொல்லப்படுது. அடுத்தது இந்த கோயிலுடைய வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீள் சதுர பரப்புகளை அஹ் சதுரங்களை பெட்டியா பிரிச்சு கொண்டு பகுதியாக பிரிச்சு கொண்டு வரைஞ்சிருக்கிறாங்க. அதுல பாருங்க, சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய ஓவியத்துல மேற்கேத்திய கலைப்பாணியுடைய மரபு, வண்ண உபயோகம், முப்பரிமாணத்தன்மை, ஆழ பண்புகளை நீங்க தெளிவா பார்க்கலாம். அப்ப மூன்றாவது பந்திகளை நீங்க இதை கொண்டு வாங்க பிள்ளைகள். ஒரு கீழைத்திய மரபுக்கு அமைய கதை கூறுகின்ற பாங்கு இதுல காணப்படுது, ஒரு கதை அம்சம். என்ன அப்ப முருகன் வேலை தாங்கி ஆஹ் எறிவதற்கு தாக்குவதற்கு தயாராக இருக்கிற அதே வேளை வந்து சூரன் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு தடித்த உடல் வாக்கான ஒரு ஒரு பரும ஒரு பருமனான இதுல காணப்படுற ஒரு மீச வைத்த ஒரு விதம், அதே போல அவருடைய கிரீடம், யுத்தம் செய்கின்ற வாட்ட சாட்டமான ஒரு ஒரு ரஃப் தன்மை, ஒரு வன்மம் காட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய ஓங்குகின்ற வாள், அதே போல கேடயம், அவரை தாக்குவதற்கு தயாராக இருக்கிற விதத்தை நாங்க காட்டியிருக்கிறாங்க. தூரத்துல வந்து கடற்கரையுடைய காட்சி சித்திரிப்பு, அஹ் தூர தரிசனத்துடைய தன்மை, முகில் கூட்டங்கள், தூரத்துல உள்ள தன்மைகளை வந்து வரைஞ்சிருக்கிறது ஒரு மிக முக்கியமான பண்பை நாங்க சொல்லலாம். அப்ப இதுல பாத்தீங்கன்னா பிள்ளைகள் ரேகைகளை விட வண்ணங்களுக்கு தான் முக்கியத்துவம் தந்திருக்கிறார். குறிப்பாக முப்பரிமாண தன்மையோட வெளிப்படுத்தி தூர நோக்கு பண்பு பண்போட ஆழத்தை காட்டுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறார். அப்ப நீங்க ஒரு நாலு பந்திகளை இதை கொண்டு வந்துருவீங்க. அஞ்சாவது ஆறாவது பந்தில நீங்க இதை சொல்லலாம். அசுர அசுர சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய அந்த கதையில இது விநாயகர் வந்து பாம்பு வடிவத்துல வந்த அசுரனை வந்து அழிக்கிறதுக்கு, வதம் செய்யறதுக்காக வேண்டி, அதாவது விநாயகரை முழுங்கிய, அதாவது விழுங்கிய அந்த விநாயகர் விழுங்கினதுக்கு பிறகு அந்த பாம்பு வேடத்துல வந்த அந்த அசுரனை என்ன செய்யறாருன்னு சொன்னா வயிற்றை கிழித்து ஆஹ் அவர் வதம் செய்கின்ற விதத்தை நாங்க இதுல பார்க்கக்கூடியதா இருக்குது. சரிதானே? அப்ப இதுலயும் வந்து தென்னிந்திய ஓவியருடைய ராஜ ரவிவர்மானுடைய இயல்புகள் வந்து அஹ் காட்டப்பட்டிருக்கிற விதத்தை நாங்க அஹ் கண்டிப்பா சொல்லியாக வேண்டும். ரைட். அப்ப உங்களுக்கு அந்த புராண செய்தி தெரியும் பிள்ளைகள். அஹ் அதாவது வந்து கணபதியுடைய திரு அவதா அவதார கதைகள்ல புராண செய்திகள் பலது சொல்லப்படுது. அதுல உள்ள ஒரு செய்தி தான் அசுர அசுர சம்ஹாரம் என்று சொல்லக்கூடியவன். அதாவது அசோகர் என்று சொல்லக்கூடிய அசுரன் இருந்தான். அவன் மலைப்பாம்பு வடிவத்துல அஹ் உருமாறி விநாயகரை விழுங்கியதாக சொல்லப்படுது. அஹ் விழுங்கும் வரை அமைதியாக இருந்த விநாயகர் பிறகு என்ன செஞ்சாருன்னு சொன்னா அவர் விஸ்வரூபம் எடுத்து பாம்புடைய வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வருகின்ற அந்த செய்தி, அந்த பாம்பு உருவம் எடுத்த அரசன் இறந்து போற செய்தியை தான் இந்த அஹ் அசுர அசுர சம்ஹாரத்துல சொல்லப்படுது. அந்த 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 புராண செய்தி தான் அதுல சித்தரிக்கப்பட்டிருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஓவியத்துடைய பார் வந்து ஒரு சீரான பாருங்க, ஒரு எப்படி அறுபது பாகையில நாங்க கீழே இருந்து மேல் நோக்கி கலை தலையை தூக்கி பாக்கல அப்படிதான் அந்த சுவர் முகடுல வந்து வரைஞ்சிருக்கிறார். சுவர்னு சொல்றதை விட கூரையில, கூரை பகுதியில தான் அதுல வரையப்பட்டிருக்குது. அப்ப நினைக்கிறேன் ரெண்டாவது வினாவுக்கு உங்களுக்கு அஞ்சு பந்தி எழுதக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதலாவது நீங்க என்ன செய்வீங்க, என்ன பிள்ளைகள், அஹ் யாழ்ப்பாணத்து சுவர் ஓவியங்கள் ஓவியர்கள் தொடர்பாக ஒரு பந்தி அல்லது ரெண்டு பந்தியை கொடுக்கறது போதுமா இருக்கும். அஹ் நீங்க ரெண்டு மூணு பாயிண்ட்ஸையும் சேர்த்து ஒரு பந்தியாக்கலாம். பந்தி எப்படி எழுதுறேன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தந்திருக்கிறேன். சூரசம்ஹாரம் என்று சொல்லி தலைப்பிட்டு நீங்க எழுத தேவையில்லை. அடுத்த பந்தி மூன்றாவது பந்திலே நீங்க சூரசம்ஹாரம் ஓவியத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னா இந்த பண்பு காணப்படுது அப்படின்னு சொல்லி நீங்க அஹ் எழுதி கொள்ளலாம். அந்த ஓவியத்துடைய தன்மை இரண்டு பந்திக்கு எழுதலாம். அதே போல அப்ப நாலு பந்தி வந்துட்டு இங்க அசுராசுர சம்ஹாரம்ங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க ஒரு பந்தியோ ரெண்டு பந்திக்கோ கொடுக்கலாம். ஆனா குறைஞ்சது ஐந்து பந்தி இருப்பது போதுமானதாக இருக்கும். பிள்ளைகள் நான் அடிக்கடி சொல்றேன், நிறைய டைம் எடுக்காதீங்க இதுக்கு. ஏன்டா அஞ்சு நீங்க எவ்வளவுதான் எழுதினாலும் அஞ்சு புள்ளிகளுக்கு மேல இதுல போட மாட்டாங்க. வேணா இந்த படத்தை நீங்க ரஃபா நீங்க கீறலாம். ஏன்னா ரஃபா நீங்க அஹ் கீறிக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்ப அந்த வினாவுக்கு அஹ் விட கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரி, நாராயண சுவாமி ஓவிய பணி, ஓவிய பணியை பற்றி தான் கேட்டிருக்கிறார். அப்ப இதுல கட்டுமானங்களை பற்றி பெருசா நாங்க அலட்டிக்கொள்ள தேவையில்லை.